ஆடுறாங்க.
நம்மை காண யாரோ ஒரு முனிவர் வந்திருக்கின்றார். என்ன ஒரு கொடுமை! யாருன்னு வந்து தொலைய மாட்டேன்.
யாரெனே
யாருன்னு என்று கேட்டு
யாரென என்று கேட்டே
அன்புள்ள காவலரே,
ஏண்டா என்னடா விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க? என்னடா யாருடா நீ?
யார் நீங்க?
வேட்டிக்கு பார்த்தா ஆளே வித்தியாசமா இருக்க.
என் பொண்டாட்டி கொடுமை தாங்காம நான் இமயமலை நோக்கி போய்க்கிருக்கேன்.
அதுதானே ஓ பொண்டாட்டியா?
விளக்கமா பிச்சுவாங்க. வேற வழி இல்ல, அது ஒரு தனி கதை.
அப்படி என்னடா கதை உனக்கு தனிசா?
அத அப்புறம் நான் சொல்றேன். ஏன் காட்டுக்குள்ள இப்படி கடப்பாறையே தெரியுங்களா? என்ன விஷயம்?
ஏய், இதுக்கு பேர் கடப்பாறையா? நான் வச்சிருக்க பேரு கடப்பாறைன்னு நீ வச்சிருக்க பேரு என்னடா?
இது பேரு சித்து புலி
அது சித்து உளி, இதுக்கு பேரு கடப்பாறை.
கடப்பாறை.
கண்ணல கோளாறு தெரியுமா?
என்ன சோழியா கிட்ட வந்திருக்கீங்க? என்ன சோழியா வந்திருக்கீங்க?
உன்னை தேடி வந்தேன்டா.
என்ன தேடி நீ என்ன பண்ண போற?
ஆமா, உன்னைய தேடி செய்யறாங்க. உன்னைய தேடி என்னதான் பண்ண முடியும்? உன்னை தேடி வந்தேன்.
யாரையா நீ முதல்ல?
ஏன் சொல்லியே ஆகணுமா?
உமது பேர் என்ன?
சொல்லியே ஆகணுமான்றேன். நீ யாரு?
சொன்னா சொல்லு, சொல்லாட்டி போ.
நீ யாரு அப்படி சொல்லுவா, வலிக்கு வா. சொன்னா சொல்லு, சொல்லாட்டி போனா நான் போறேயா.
எங்க போற? இங்க போற வர.
ரெண்டு
உன் பாட்டுக்கு போற.
ஏய் என்னையா சொல்லு?
அந்த அந்த வேலை அந்த வேலை என்ன எனக்கு
என்னது அந்த வேலை நீ தானா செய்வ?
உன் பாட்டுக்கு போற.
அப்படி சொல்லு. முதல்ல வேற மாதிரி சொல்லி, அது உன் வேலையாச்சே. உன் வேலையை நான் பொழப்புல கை வைப்பனா?
உன் பாட்டுக்கு போற ஏன்ட்டு?
அது உன் பொழப்புல நான் கை வைப்பனா?
ஏன் என் குழம்பு கை வைக்க? அதெல்லாம் ஆள் நிறைய இருக்காங்க டோக்கன் போடுறதுக்கு.
இருக்காங்க.
எக்கச்சக்கம் கிடக்கு. நீ வந்து வந்துடாத. சங்கம் வச்சிருக்க,
நான் சிச்சி ஓட்டையெல்லாம் போய் வருவான மனுஷன்.
அதுக்குன்னு சங்கம் ஓப்பன் பண்ணிருக்கான்.
கம்பெனி ஆளுங்க வர வர உங்க கம்பெனில கூடுது. இல்ல
எங்க கம்பெனில நானும் உனக்கு பாதி இழந்து பாத்துக்க.
உண்மை உண்மை உண்மை. நீ யாரு?
சரி, நான் இந்த இடத்துல காவல் காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன விஷயமா இங்க வந்த? காவலு
ஆமா, நீங்க சொல்லுங்க.
லூசு பையன் கிறுக்கு பையன் காவல் காக்குறான் பாருங்க கொடுமைய. ஆளும் மண்டையும்.
லூசு பையன் கிறுக்கு பையன் காவல் காக்குறான்.
அப்பதான் அவங்க வாங்க.
டேய்
ஒரே அடி சில்லு முக ரத்தம் கொட கொடன்னு ஊத்தணும்.
இந்த ஒரு குத்து பெறமுதுக பாத்து கூட பாத்துக்க போ.
என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
என்ன திமிரா பேசுற?
ஆத்துல தெரியுமா? ஆத்துல ஒரு தண்ணி தெரியுமா? இல்ல அது மோந்து குடிக்கத்தான் தெரியுமா?
உனக்கு புளிக்க தெரியுமா? புடிச்சுக்கிட்டு சப்ப தெரியுமா?
ஏ நான் மறுபடி மறுபடி சொல்லிட்டேன், உன் தொழில நான் கை வைக்க மாட்டேன்.
இன்னொரு போடு போட்ட வா, குத்து வா.
போட்டு பிரித்து விடுவேன்.
என்ன குத்து போடுவ வா.
ஆம்பளைக்கு ஆம்பளை அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுயா.
4 கிலோ எலும்பு 3/4 கிலோ குண்டிக்கறி வச்சு ரொம்ப திமிரு பண்ணாத.
நீ ஆமா, இவர் பார்த்தாலும் அப்படியே பார்த்தாலும் அப்படி இருக்காரு.
இவர் மறுபடியும் வாயா வாயா.
பீமே
எதுக்கு அம்மா நீ அங்க என்ன வயிறு கொடுக்க போற? இங்க நீயா பாரு.
ஒரு நான் அடுத்தவங்க சொல்றது அப்படியே கேட்கிறேன். போயானா அப்புறம் போய்த்தானே ஆகணும்.
அப்படி இல்லையா? நான் சொல்றேன் கேப்பல. முத உன் பேர் என்ன? நீ முதல்ல ஆரியா போல.
ஏன் பேராயா என்னை இம்புட்டு தெளிவா விசாரிக்கிறீ, நீ யாரு?
நான் தான் இடத்து காவக்காரன், எங்க அப்பா வீட்டு இடம் சொல்லிட்டு வந்தேன்.
மொப்பை விட்டு இடாது.
ஆமா.
நீங்க இந்த இடத்துக்கு காவக்காரு.
ம்.
உங்க பேர்?
என் பேரு வீரத்தவன்.
பாருங்க கொடுமைய. ஒருத்தனுக்கு பிறவியில இருந்த சீக்கா இருப்பானா, அவனுக்கு பேரு ஆரோக்கிய சாமியா. இன்னொருத்தருக்கு சுத்தமா கண்ணளவே தெரியாது, கண்ணாயிரா.
ஆ
அது மாதிரி இல்ல உன் பேர் இருக்கு, அந்த கணக்குல இல்ல இருக்கு. உன் பேர் வீரத்தேவன்,
ஒரு வரப்பு கூட தாண்ட முடியாது. அவனுக்கு பேரு தாண்டவராயன்.
அவன் பேர் தாண்டவராய. கொடுமனே. இதெல்லாம் நான் கேட்டு போனுண்டு.
கொடுமதே பேசு.
நான் யாரு தெரியுமா?
சொல்லி தொலைய மாட்டேன்ல.
உத்து பார்த்தேன்னு நல்லா தெரிஞ்சு வரும்ல.
உத்து பார்த்தா மயிரா இருக்கு.
அதுல கட்டிக்கிற அவன் பாக்குறதுக்கு.
நீ மூடு ஒரே குதம்.
நான் தான்யா வெள்ளிமலைக்கு சொந்தக்காரையா.
ஏ வெள்ளிமலை சொந்தக்காரனா நீ என்ன சொல்லி வந்திருக்க?
உன்னை பிடிக்கலான்னு வந்தேன் இல்ல.
என்னை பிடிச்சி ஒண்ணுமே நீ பண்ண போறது கிடையாது.
ஏய், ஒன்னே பிடிக்கலையா? ஒன்ன பிடிக்கல.
ஒண்ணு அது என்ன
அற்புதமானது, அழகானதுயா,
என்ன அது? எதை பிடிக்க வந்த?
ஒன்ன மட்டும் பிடிக்க வந்தா சேர்த்து பிடிக்க வந்தீங்களா?
மான்குட்டியா.
வேற என்ன பிடிக்க வந்திருக்கியா? நான் பத்திரப்படுத்த எல்லாத்தையும்.
ஒன்னதான் பிடி. ஏய், என்கிட்ட இருக்கு, நீ பத்திரப்படுத்தி வச்சிருக்கதே உன்கிட்ட புடுங்க போறேனா நானு?
அப்புறம் நீ தான் என்ன பிடிக்க போறேன்னா பயமா இருக்குல்ல.
நான் பிடிக்க வந்தது மான்குட்டியா.
எங்க இங்க மானை குட்டி, இங்க நீ மானை பிடிக்க வந்திருக்க.
இங்கதான்
நான் கேட்கிறேன்.
நான் சொன்னது சரியா போச்சா? திருட்டு பையில காவலுக்கு வைக்காதீங்க.
நிப்பாட்டியா?
கேட்கிற கைமாத்து கேட்கிறியா?
அது இல்லையா?
கை மாத்தி கால் மாத்திர தர முடியாது.
இல்ல மானு குட்டிங்கிறிய, நம்ம ஊர்ல மானே இல்லையே, சத்தியமா இல்ல.
நீ கண்டியா? மானி எங்கெல்லாம் வாழும்?
எங்க வேணாலும் வாழும், ஆனா இங்க கிடையாது.
மாறி
இங்க கிடையாது.
கடல் பகுதியில மான் வாழ்ந்து பார்த்திருக்கியா?
கடலை பத்தி எந்த மான் இருக்கு?
அப்புறம் எங்க வேணாலும் வாழுன்ற. மலையும் மலை சார்ந்த இடம். அதாவது உங்க இடம் குறிஞ்சியா, பாக்குறதுக்கு ரம்மியமா இருக்கு. எங்க திரும்பினாலும் பச்சை பச்சை எங்க வேணாலும் வாழும்.
நான் இங்கதான். ஏன் என்ன மீறி ஒரு இது கூட உள்ள நுழைய முடியாது. நீ மானும் இல்ல மசரும் இல்ல, ஒழுங்கா ஓடி போயிரு.
எது கூட எது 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 கூட உள்ள நுழைய முடியாது.
ஒரு வீட்டில் பூச்சி கூட சொல்றேன் நான். சொல்லு.
அப்ப தெளிவா சொல்லு, இது கூட நுழைய முடியாதா?
அவனை மீன் நுழையாத தூங்க வந்து
தூங்க விட்டு நுழைய.
ஆமா, தூங்க வாய்த்த புடுங்கு. நான் தூங்கவே மாட்டேன்.
இப்படி தூங்க விட்டு
அப்புறம் எப்படி என்ன விட்டு போலையா? ஏ நீ ஒண்ணுமே இல்லையா? உனக்கு மானும் இல்ல ஒரு மசரும் இல்ல, போற பொண்ணை தள்ளி போய் பாத்துக்க.
ஒண்ணு முன்ன உனக்கு பூரா உலகத்துக்கே தெரியும்ல.
அங்க எங்க போற?
ஏய், என்னையா இப்படி கோவக்காரன் நடந்திருக்க?
நீ தேடி வந்த மானு இங்க ஒண்ணுமே கிடையாது.
எத்தனையோ கால் பார்த்துக்க, அம்பாசிகாரு இந்த கோவக்கார பார்க்கல.
நீ வேற ஊடு ஊடு பேசாம.
சொல்லு.
என்ன சொல்ல? மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். உனக்கு செகண்ட் பாராங்க.
நீ தேடி வந்த மானுங்க இல்ல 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 இல்ல
பார்த்தது நானு,
முடியாது. நீ பார்த்தேன் பார்த்தேன்றல.
விரட்டி வந்தது நானு.
நீ தேடி வந்த மானுக்கு எத்தனை கால் இருந்துச்சு?
சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
எத்தனை கால் இருந்துச்சு அந்த மானுக்கு? அந்த மானுக்கு எத்தனை கால்?
பொதுவா மானுக்கு எத்தனை கால் இருக்குன்ற?
எத்தனை கால் இருக்கு சொல்லுங்க.
பொதுவா 4 கால் தான் இருக்குமா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு கால் இல்லையா?
நீங்க என்ன காலு?
தொடக்காலு
மானுக்கு நடுவுல துணைக்கால் ஒன்று இருக்குல்ல,
அதுதான் இருக்கா?
ஆனா நீங்க தேடுற மானு மானு கால் இருக்கு.
4 கால்
ஆம்பளை மானா பொம்பளை மானா
ரொம்ப முக்கியம்ல.
சொல்லு.
விரட்டி வரும்போது ஆம்பளை மானா பொம்பளை மானான்னு வாங்க.
பார்த்திருப்பேல.
ஏ பெட்ட மானா ஆம்பளை மானா விரட்டி வர நானே லூசு பேரா.
இப்போ பொட்டமான விரட்டுறிய, பொட்டமான விரட்டுறீங்கன்னா சென்னைக்கா பண்ண போற?
நான் ஏதோ பன்றின்னு கூட வச்சுக்கவேன். வீட்டுல ஏற்கனவே ஒரு மானு குடிச்சு கொடுத்தாங்க, வச்சிருக்கேன்.
சரி. ஆ
இப்ப இந்த ஒத்த துணியே வாங்கி போட்டு கொடுத்துடுறேன்.
இல்ல ஏன் ஆமா போடுவேன் போடுவேன்.
குளிச்சுட்டு வேற துணி போடுவீல? வேற துணி போடுவியா இல்லையா?
அது பழனி சொன்னாதான் அந்த துணியை மாத்துவாரு.
அது மாதிரி அந்த மான் ஒரு நேரம் விளையாடுவேன், இந்த மான்ட்ட ஒரு நேரம் விளையாடுவேன். நமக்கு மாட்டை கொஞ்சம் பிரியம்.
ஆ நீ
நாலஞ்சு வச்சுக்கிறேன் தப்பு இல்லையா? ஒரு வீடு கட்டினா ஒத்த வீட்டோட நிக்க காசு இருந்தா இன்னொரு வீடு கட்டுறியா இல்லையா?
ஓ செத்துக்கு நீ நாள் வச்சுக்க வேண்டியது.
என் சத்துக்கு 400 கூட வச்சுக்கிருவியா?
அப்படியே தக தெரிஞ்சு விட மாட்டேன்.
உனக்கு என்ன அதுல கஷ்டம்ன்றேன். நீ அப்படியே பார்த்தாலும் தக தெரிஞ்ச வந்து கிழிச்சு நட்டு விட்டு போயிட மாட்டேன்.
சரி எது எப்படியோ. ஏய் வேண்டாமா போகட்டும். வந்துட்டீங்க.
ஆமா
பார்த்தா பெரிய இடத்துக்குள்ள மாதிரி இருக்குது.
தெரியுதுல
மொத்தம் பேர் என்ன
பத்தியா? பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்குன்ட்டு நொப்பம் பேருங்க.
தெரியாம சொல்லியா? மொத்தம் பேர் என்ன?
சடைய
சடையமான
தெரியுமா?
உமா வேறு
சடச்சி சடச்சி
என்னாச்சு தெரியுமா?
அடிக்கணும் போல ஆசையா இருக்கு வாத்தியாரே.
குத்து.
இல்ல வரும்போதே எங்க அம்மா சொல்லித்தான் விட்டாங்க. தம்பி வேட்டைக்கு போகும்போது ஒரு கிறுக்கு போய் வருவேன், கனவு கண்டா அப்படி இப்படி பேசி உன்னை வம்பு கிழிப்பேன், கழுத்துல குத்து கொண்டு நாள் கொண்டு விடுவோம், அவன்கிட்ட பேசாதேன்ட்டாங்க.
இங்க சாண பொம்பளை மாதிரி சாண
சாண வச்சிருக்கிறான் உன்னே மாதிரி நினைச்சா சொல்லுங்க.
ஏண்டி அடிக்கிற மாதிரி தெரியுதா?
அப்படித்தான் வருவேன்னு சொல்லி வச்சாங்க.
அடிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. அடிச்சு
அடிச்சு விட்டு போறான்
நீ வா. ரெண்டு பேரும் முதல்ல ஓரமா வாங்க.
மாப்பிள்ள.
சரி வாயா.
ரொம்ப பேச விரும்பல மச்சான்.
நீ எனக்கு என்ன முறை வேணும் மச்சான்?
உள்ள சத்தம் கேட்டுக்கிற மச்சான்.
அப்ப நீ எல்லாம் வந்தது எனக்காண்டில பொண்ணை நோக்கி வந்திருக்க.
அப்புறம் ஒன்னே தேடி வர்றதுக்கு என்னையா இருக்கு?
நீ எனக்கு மச்சானா?
பொண்ணை தேடி வந்தா நான் உனக்கு மச்சான்.
நீ எனக்கு மச்சானா? அப்ப நான் உனக்கு மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளதான்.
அப்ப உங்க பேர் எனக்கு சித்தி வேணுமா?
உங்க பே சித்தப்பே எங்க பே என்னது மாமனாரா?
முறை மாறுமோ?
என்னையா லூசுத்தனமா பேசிக்கிருக்க?
சரி மச்சான் வாயா. சின்ன பிள்ளை பார்த்தது அப்ப பார்த்த மாதிரியே உனக்கு இருக்கு. என்ன நெஞ்சுதே போட்டுக்கான்னு நினைச்சேன்.
குணம் மாறி போயிட்டுறாங்க.
டேய் நீங்க போங்கயா.
யார் இருக்கா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ சரியான ஆளு. உள்ள இருக்கிறது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா உனக்கு பொண்ணு இலவசம்.
போதுவாரு எங்க போகலாம்?
தம்பி ஆச்சரியம் ஆயிடுச்சு. மோதிட்டா என்ன ஒரு வீடு முடிஞ்சு.
வேடவரே, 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 இந்த பிள்ளை வெடி வச்சுதான் நகர்த்த முடியும்.
யாரு?
காட்டு மல்லி பூத்திருக்க காவக்காரன் காத்திருக்க
ஆட்ட போட்ட மயிலக்காலே
இப்ப தோட்ட வேலைய பாக்குதடி. மாட்டுக்கார வேலா ஓ மாட்டே கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்காரனே நான் மாட்டேன் கொஞ்சம் பாத்துக்கடா.
காட்டு மல்லி பூத்திருக்க காவக்காரன் காத்திருக்க
அப்படியே மாட்டுக்காரனே மாட்டேன் கொஞ்சம் பாத்துக்கடா.
கோட்டை கருமல வேலி இருக்கு, புத்து கருமல முள்ளும் இருக்கு.
கோட்டைக்கு ஒரு வேலை இருக்கு, தப்பா குத்து ஆட பொண்ணு இருக்கு. ஆரியா ஆரியா ஆரியா, நீ தள்ளி நில்லுப்பா சோனமுத்தா. கோட்டைக்கு ஒரு போல ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. ஆஹோ ஐயாஹோ ஐத்த வர நில்லாஹோ ஆஹோ.
ராஜா
தாத்தா தாயா தாயிருங்க போய் ஆடுகளா. June July August September.
உங்க தாயா வெளுத்து போட்டு பழைய கடிகளா பழைய கடிகளா.
அப்படி அப்படி மேயிற வேலையை விட்டு விட்டு சும்மா மேலையும் கீழே பார்க்கிறையா? அப்படி கட்ட கொம்பு கருத்தாடி குள்ளாட்ட போடுது, கரியம வெள்ளாடி நல்லாட்ட பாடுது. தாத்தா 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 தாயிரமக்கா தாயிர ஆடுகளா. ஓ தாய வெளுத்து ஓ தாய வெளுத்து போகும் பழைய எடுகளா பழைய எடுகளா பழைய எடுகளா.
வேடு வெட்ட ஆட்டாரியா?
நீ யாரும் இல்லையா?
ஏய்
நீ உன் ஜோடியோட ஆடுறியா?
ஆமா, யாரு வரணும் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமா,
நான் எதுக்கு இதை சொன்னேன்?
நீ உனக்கு சாமியார் சொல்லி வேலை ஆகணும்.
மாப்பிள மாப்பிள வேடுவர் ஆட பிச்சு விடுவாரு
வேறு பார்க்க
இங்க வரையா?
சங்கத்திலே. இங்கரு
உனக்கு ஜோடியோட ஆடிட்ட
இங்கரு.
ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? அப்ப ஆடிடுவாரா?
ஆமா, நீ ஆடிடுவியா?
ஏன் நாங்க ஆட முடியாதா?
நீ ஆடிடுவியா?
ஆட சொல்லுங்க பாத்துருவோம்.
நீ ஆடிடுவியாமா?
ஏன் ஆட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நீ அப்புறம் அப்படியே சொல்லு.
ஆடு பாத்துருவோம். ஆட சொல்லியா,
ஏ அவர் சரி பாப்பா வா.
விடு.
ஆட சொல்லியா?
சிவகாசி ரதியே இருக்கின்ற
சிவகாசி ரதியே
உன்னை எந்த காலம் பார்த்தது தாடி
ஆடுப்பா குத்து. கைய பிடிச்சுக்க. சப்பலா சலசல கைய திருவாப்பலா. என்ன பல்பொடி விளம்பரமா?
இதாடிட்டல இதாடிட்டலம்மா.
ஆமா சரி.
அவன் உட்கார்ந்தான்னா ஃபேமஸ் சங்கத்தை.
தங்கச்சி
ஏய்
போடு.
ஏன் நாங்க ஆட மாட்டோமா?
அவன்
நாங்க ஆடுவோமா இல்லையான்னு
இங்கருமா, நான் ஒண்ணு சொல்றேன், இதை கேட்டுக்க.
ஏய்
ஏய்
நீ நல்ல ஆம்பளை உட்காந்தாங்க
அவன் சங்கத்துல நம்பர் 1மா.
உட்காந்து.
பாப்போமியா, உட்காந்து குத்த சொல்லியா பாப்போமியா. நாங்க யாரு வந்தாலும் விட மாட்டோமியா. நாங்க எதையும் சமாளிப்பையா, வர சொல்லியா.
மாமா
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சாந்தா தாயிரவக்க தாயரி செம்மறி ஆடிகளா அடே ஏ ஏ
என்னப்பா லேட்டா செய்யறாரு?
சாமான அப்படியா செய்யா?
ஏய், என்னப்பா லேட்டா செய்யறாரு?
ஏமா அவரு உன்னை பாப்பாரு, பொசிஷனை பாப்பாரு. விடாதீங்க.
ஓ, சொல்லிட்டா செய்யணும்.
சாந்தா தாயிரவக்க தாயரி செம்மறி ஆடிகளா அம்மா ஏ அப்பா
இனி வேற என்ன செய்வாரு? உங்க வேற வேற என்னையா செய்வாரு? என்னையா செய்வாரு?
அவரு இன்னொன்னு சொல்றேன், இங்க தள்ளுறாங்க. உன்னை பத்தி நான் தானே வந்திருக்கேன். அடுத்து அவுட் பண்ணா.
பாப்போமியா, யோ வர சொல்லியா.
எவ்வளவோ விஷயம் இருக்குமா, பாக்குறதுக்கு என் தங்கச்சி மாதிரி இருக்க.
சரி.
ஊர் மக்கள் என்னமா நினைச்சாங்க?
ஐயோ, அமர்த்தி புட்டாரு.
ஏதோ ஆசைக்கு ஒரு ரெண்டு ஆட்டு.
இல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு.
இது உன் தங்கச்சின்றியா?
ஆமாடா
உன் தங்கச்சி எப்படி பல்கா இருக்கு, நீ எனக்கு அச்சு பண்ணாம போ.
அண்ணா அண்ணா உடன் பிறப்பே.
போன உனக்கு பிள்ளை விட்டுற மனுஷன் போ அங்கிட்டு.
சேராத. டேய் உள்ள இருக்கா மிச்சம்.
நான் என் தங்கச்சி ஒரு சைலண்டா இருக்கணும்.
சரி
தங்காச்சி வல்லு கண்ணு.
காதல் வைபோகமே காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து மோகம் அது மோகம் தாகம்.
ஆலோ
வாழ்ந்தால் உந்தன் மடியில் வளர்ந்தால் உந்தன் அருகில் கதகதப்பு துடி நினைப்பு கல்யாண பரபரப்பு. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
அண்ணா அண்ணா, ஏய்
என்ன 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 கடையில இருக்குது ரெண்டு
என்னடா காவி உடைக்கு மாறிட்ட?
தங்காச்சி.
என்னண்ணா
நம்ம இடத்துக்கு காட்டுக்குள்ள வந்தப்ப சும்மா ஒருத்தர் புதுசு புதுசுன்னு வந்திருக்காரு.
யார் எதுக்கு வந்திருக்கிறாரு?
இல்ல கோம குச்சியா வந்திருக்காரு.
எதுக்கு வந்திருக்கிறாரு?
இவருக்கு என்னமோ வேணுமா?
என்ன வேணும்?
விடிய காலம் இல்லடா, இவருக்கு இவர் வந்து டவர் வந்திருக்கு நமக்கு.
அடி உதயா? டவர்? என்ன டவர்?
இல்ல இப்பெல்லாம் காசு ரேட் அதான் கூட்டுறாங்க. வந்திருக்க டவர் வேண்டுவர் எதை மானம் கட்டு வந்திருக்க, மானம் கேட்டு வந்திருக்கு.
வேடுவர் மானை கேட்டு வந்திருக்கிறாரா? சரி, வந்ததுல இருந்து வேடுவர் வேடுன்றீங்க, வேடுவரே காணா.
இந்த
எங்கண்ணா?
இந்த
அட வேடுவர் எங்க?
இந்த
டேய் வேடுவர் எங்கடா?
இந்த புள்ள பூச்சி தான்டா
யார் இந்த சின்ன பையன்?
ஸ்கூல்ல முட்டாய் வாங்க வந்திருக்கா. அப்படி கொடியரசு வரல.
மிட்டாய் கொடுத்து அனுப்ப வேண்டியதானே? இருந்தா நம்ம இடத்துக்கு வந்தவங்களை வரவேற்க நம்மளோட கடமை.
ஆமா, யார வந்திருக்கா?
ஆமா, வருக வருக வேடுவரே வருக. முது வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்டால் காண்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கிணங்க என்னுடைய உண்மையான கம்பீரமா நின்றா
டோல்கேட்டு காசு வசூல் பண்றேன் சும்மா
உண்மையான கம்பீரமான அண்ணனும் சரி, அன்பான அழகான தோழிடம் சரி, நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டேன். நீங்க தேடி வரத சொல்ல போற மாட்டேன் கிடையாது. வேற இடத்துக்கு போய் தேடி பாருங்க. அதற்கு முன்பாக அண்ணா, நீங்க எது முக்கியமான விஷயம்
என்ன இல்ல ஒண்ணுமே ஒரு ஆணி நான் புடுங்க வேணாம்.
ஏன்
இரும்புடுக்கிற இடத்துல ஈக்கு என்ன மயிறு வேலைங்கிறேன்.
தெரிஞ்சா சரி.
போயிட்டு வரோம். என்னை பெத்த ஆத்தே, என்னை பெத்த ஐயா, எல்லா பேருக்கும்
எல்லாம் சோறு போடுங்க, சோறு போடுங்க, சோறு.
அதை தின்றது ஒரு அண்ணா கூட்டம் அடங்காது.
லூசு பையில நீ தான் ஆத்தே அப்பே நீ சோறு தான் கேட்குறேன்னு நினைச்சேன்.
இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஃபுல்லாக நன்றி. ஏன்னா இதோட பப்புன் டான்ஸுக்கு வேலை எங்களுக்கு முடியுது.
எங்களுக்கு முடியுது.
அடுத்து அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு உருளட்டு எங்களுக்கு தெரியாது.
அடிச்சு மாண்டுக்கிட்டாலும் நீங்க விலக்கி விட்டுக்கங்க.
அதனால எங்களுக்கு பேராதரவு இருந்து அன்பு பெருமக்களுக்கும் அன்பு சத்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
அதுபோல அமைதியாக காத்த எனது அன்பு சகோதர மக்களுக்கு
கழுவங்காலி ஜானம்ல
ஆங்க அப்ப சருகண்டி இருக்கலாமா?
இருக்கான்.
இதராவோ
இதுதான் ஆகும்.
செத்த இருங்க, போன கூட வந்துடும், போயிடாதீங்க.
அவருக்கு ஒண்ணுக்கு வந்திருக்கான், கூட்டு போயிட்டு வாரு.
அற்புதமா வரவேற்பு கொடுத்தீங்க. வரவேற்பு கொடுத்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணுமா? எப்படி கொடுக்கணும்? உங்க முகத்தை பார்த்தாலே புன்னகையோட அழகா அற்புதமா இருக்கீங்க. ஏன்னா பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா.
பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளியே, பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ அசைவது நாட்டியமே.
மூங்கிலே அவர் சங்கீதம் போல் நீ படிப்பது காவியமே.
அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காட்டவா. மாமகளே பார்மகளே என் உயிரே உயிரில் ஒளியே, போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. அம்மாவென்றே ஒரு கன்று குட்டி தன் தாய்மையை கொண்டாடுது.
அம்மாவென்று ஒரு கண்டு குட்டி அந்த ஆய்மையை கொண்டாடுது.
குக்குவென்றே ஒரு சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறு ஊட்டுது. நெஞ்சோடு பாசம் வந்தாடும் போது கண்ணோடு ஈரம் தானாய் வரும்.
நீ
என் உயிரே உயிரின் ஒளியே பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. அப்படி புன்னகையோட வரவேற்றிருந்த நீங்க. நான் தேடி வந்தது ஒரு அற்புதமான மான் குட்டி. அந்த மான் குட்டியை நீங்க புடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா, இல்ல பிடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எதுக்காண்டி இதை சொல்றீங்கன்னா, ஒரு விஷயம், எது ஒண்ணு தேடி போனாலும் அந்த இடத்துக்கு சிறப்பானவங்ககிட்ட தான் கேட்டு தீர்வு காண முடியும். ஆகையினால நீங்க தலைவி, நான் தேடி வந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமில்ல. நீங்க பெண்ணிலேயே சிறந்தவங்க, பொறுமையானவங்க, சிறப்பானவங்க. ஆகையில என்னுடைய மான பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு தருவீங்களா?
என்னமோ என்ன என் கூட முன்ன பின்ன பார்த்து பழகி பேசுற மாதிரி நீங்க பொறுமையானவங்க, சிறப்பானவங்க அடுக்கிறீங்களே.
அதாவது
என்ன முகத்துக்கு நேரா பழி சொல்றவங்களை கூட நம்பிடலாம், ஆனா முகத்துக்கு நேரா புகழ்றாங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும்தான் நம்ப கூடாது.
அகத்தின் அழகு ஆகா, நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க.
ஏன்னா
மற்றவர் போல நான் பெண்களை என்னைக்குமே குறைவா இடம் போட்டதில்லை.
வந்த உடனே பூ போலே உன் புன்னகை, இதெல்லாம் தேவையா இப்ப உங்களுக்கு? நீங்க யார் முத இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறீங்க? மானை தேடி வந்திருக்கிறீங்க.
ஆமா,
மானை பத்தின தகவலை மட்டும் தான் கேட்கணும்.
அதாவது வரவேற்பு கொடுக்கணும்ல, வாங்கன்னீங்க.
நீ என்ன?
அப்ப இல்ல ஒரு நீங்க தலைமையை நீங்க வந்து சொல்லிட்டு போயிடலாம். அப்ப உங்களுக்கு தகுந்த அந்தஸ்தை மரியாதை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையே. அதற்கு தானம்மா
சரி தொலைங்க. மானெல்லாம் இல்ல, போயிட்டு வாங்க.
தொலைச்சிட்டு தானே நிக்கிறாங்க.
தொலைச்சதுனாலதான் நம்ம வந்தேன்.
மான் இல்ல, போயிட்டு வாங்கன்னு.
அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா மத்த மான் போல இருந்திருந்தா இந்த மான் எனக்கு வேணான்ட்டு போயிருப்பேன்.
சரி.
இது